வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். காந்தி கொலையில் ஆர்எஸ்எஸ் தொடர்பு இல்லை, இது அவதூறான கருத்து என்று உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறது. ராகுல் காந்தி இதற்காக வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியிருக்கிறது. ஆனால் காந்தி கொலையில் ஆர்எஸ்எஸ்க்கு தொடர்பு இல்லையா? சில வரலாற்று தகவல்களை பரிந்து கொள்ள விரும்புகிறேன். மொரார்ஜி தேசாய் தன்னுடைய சுயசரிதையில் காந்தியை சுட்டுக் கொன்ற கோட்சே ஒரு ஆர்எஸ்எஸ் காரர் என்று திட்டவட்டமாக கூறியிருக்கிறார். காந்தி சுட்டுக் கொல்லப்பட்டவுடன் ஆர்எஸ்எஸ் அமைப்பு மத்திய அரசால் தடை செய்யப்பட்டது. காந்தி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட நாதுராம் கோட்சேயின் சகோதரர் கோபால் கோட்சே பதினைந்து ஆண்டுகள் ஆயுள் தண்டனை தண்டனையை அனுபவித்துவிட்டு விடுதலை பெற்றவுடன் ஃப்ரண்ட்லைன் பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில், எங்களது குடும்பமே ஆர்எஸ்எஸ் குடும்பம், நாங்கள் ஆர்எஸ்எஸ் இல்லை என்று அத்வானிகள் கூறுவது கோழைத்தனமான அறிவிப்பு என்று வெளிப்படையாக அவர் அறிவித்துக் கொண்டார். காந்தி கொலையை பற்றி விசாரிப்பதற்காக இருபது ஆண்டுகள் கழித்து நீதிபதி கபூர் தலைமையில் ஒரு ஆணையம் நியமிக்கப்பட்டது. அந்த ஆணையம் காந்தி கொலையில் ஆர்எஸ்எஸ்க்கு தொடர்பு இருக்கிறதா இல்லையா என்பது பற்றி எந்த கருத்தையும் கூறவில்லை. அதற்கு காரணம், ஆணையத்தின் விசாரணை வரம்பில் காந்தி கொலையில் ஆர்எஸ்எஸ்க்கு பங்கு உண்டா என்பது சேர்க்கப்படவே இல்லை. திட்டமிட்டு இந்த பிரச்சனை விசாரணை வரம்புக்கு வராமல் மறைக்கப்பட்டு விட்டது. இவ்வளவுக்கும் பிறகு இப்போது ஆர்எஸ்எஸ் காரர்கள் கோட்சேக்கு சிலை வைக்க வேண்டும் என்று வெளிப்படையாக பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆர்எஸ்எஸ் தத்துவத்திற்காகத்தான் காந்தி கொலை செய்யப்பட்டார் என்பதுதான் வரலாற்று உண்மை. இந்த உண்மைகளை மறைத்துவிட்டு மக்களை ஏமாற்றிவிட முடியாது.